படியில் நிக்காத. Ticket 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 தம்பி, ticket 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 ticket. ஏமா எங்கம்மா போகணும்? டிக்கெட்
அண்ணா, ஒரு அரசரடி அண்ணா.
அரசடியா? சேஞ்ச் வச்சுட்டு எல்லாம் சேஞ்ச் வை. அரசடி ஏழாயிரம் வை. மீதி எல்லாம் பதினஞ்சு, மாட்டு தவணி பதினஞ்சு, பெரியாரு எல்லாம் பத்து ரூபா சேஞ்ச் வைக்கணும். சேஞ்ச் இறக்கி விட்டுருவேன். டிக்கெட் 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 தம்பி, டிக்கெட்டு டிக்கெட்டு தம்பி, டிக்கெட்டு தம்பி, டிக்கெட்டு.
ஏங்க நீங்க
தம்பி யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணி எடுங்கப்பா. Ticket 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 தம்பி, டிக்கெட்டு தம்பி, டிக்கெட்டு.
மாட்டு தாவணிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கண்ணே.
தம்பி இப்பதாங்க சொன்னேன், ஐநூறு ரூபா கொடுக்குறேன் பதினஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கு.
சாரி, நான் சில்லறை கொண்டு வரல.
இறக்கிறியா? இந்தா ஆ போகும்போது வாங்கிக்க தம்பி டிக்கெட்டு.
அண்ணா, ஆட்டு சுடிதார் ஒன்று கொடுங்க.
ஆட்டு சுடிதாரா? என்ன தம்பி ஆட்டு சுடிதார் அப்படின்னால பஸ் ஸ்டாப் இல்லையே
அண்ணா, மாட்டு தாவணின்னு ஒன்று இருக்கும்போது ஆட்டு சு- சுடிதார்னு ஒன்று இருக்காதா?
தம்பி.
என்ன
என்னப்பா காலங்காத்தால வந்துடுறீங்க, என்ன எங்க போகணும்?
ஆட்டு சுடிதார்?
ஆட்டு சுடிதார் இல்ல, இறங்கு இறங்கு தம்பி. டிக்கெட் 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 தம்பி எங்க மாட்டு தான் நீங்க மாட்டு தான் சேஞ்ச் வச்சியா? இந்த அந்த மீதி சேஞ்ச் அப்படி தம்பி டிக்கெட் வாங்கிட்டீங்களா? டிக்கெட்டு தம்பி என்ன நீங்க முடிவு பண்ணீங்களா இல்லையா? இறங்கிக்கிறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஏங்க உங்களை தான் சொல்கிறேன், இறங்குங்க.
தம்பி டிக்கெட் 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 அம்மா டிக்கெட் வாங்கிட்டியா? பக்கத்துல பக்கத்துல வாங்கிட்டாங்களா? ஆ ஆ சரி சரி தம்பி போலாம் போலாம்.
அண்ணா சில் அண்ணா சில்லறண்ணே.
தம்பி தரவும்பா, எவ்வளவு டைம் சொல்றது? சேஞ்ச் தருவல்ல. தம்பி டிக்கெட் வாங்கிட்டியா? உன்னை பார்த்தா டிக்கெட் வாங்க மாதிரி தெரியல. டிக்கெட் வாங்கிட்டியா? ஓகே வாங்கினா பத்திரமா வச்சுக்க. வாங்காதவங்க டிக்கெட் வாங்க. தம்பி நீ வாங்கலையா டிக்கெட்டு? தம்பி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே இறங்கிங்க தம்பி. காலங்காத்தால வந்துடுறீங்க. Ticket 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 தம்பி டிக்கெட் அம்மா டிக்கெட் வாங்கிட்டீங்களா? வாங்காதவங்கள பத்திரமா வாங்க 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 சீக்கிரம் வாங்க.
அண்ணா சில்லறண்ணே, இறங்க போகிறேண்ணே.
தம்பி எத்தனை டைம் தான் உனக்கு சொல்றது? சேஞ்ச் தான் தரமாட்டேன் வச்சுக்க. சேஞ்ச் காலங்காத்தால வந்துட்டு பதினஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு சேஞ்ச் சேஞ்சுன்ட்டு.
சாரி, நான் சில்லறை கொண்டு வரலண்ணே. சாரி சாரி மட்டும் இல்லை, வேஷ்டி சட்டையும். சாரி மட்டும் வேணாம், வேஷ்டி சட்டையும் சேர்த்து கேளு.
தம்பி ticket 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 தம்பி மாட்டு தாவடியெல்லாம் வரல, அரசனடியே நான் வரலப்பா. அந்த மாட்டு தாவணி வந்துட்டேன். டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்
அண்ணா சில்லறை கொடுங்க, நான் இறங்க போகிறேண்ணே.
தம்பி உனக்கு மண்டையில ஏதாவது மசாலா இருக்கா இல்லையா? ஆ எத்தனை டைம் தான் உனக்கு சொல்றது? சேஞ்சு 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 ஐநூறு ரூபா கொடுத்துட்டு சேஞ்சு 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 என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா பாவம்ண்ணா, பெரியவர் கேட்கிறாருல, கொடுத்து தொலைய வேண்டியதானே.
காலங்காத்தால வந்துடுறீங்க ஏடா சேஞ்சு சேஞ்சுன்ட்டு.
சில்லறை எடுத்துட்டு வர்றது உங்களுடைய பிரச்சனை. சில்லறை எடுத்துட்டு வரணும்ல இல்லையா?
நான் உன்னை என்ன சொன்னேன்? பஸ் ஏறும் போதே சேஞ்ச் ஒன்று கொண்டு சொன்னேன்.
என்னன்னா நீங்க?
அக்கா, அக்கா, இங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது, சும்மா நின்றுட்டு இருக்கிறீங்க, என்னன்னு கூட கேட்காம என்னக்கா நீங்க?
ஐயோ அண்ணன், நான் பைபிள் காலேஜ் படிக்க போறேன். நான் பைபிள் படிக்கிறது, ப்ரேயர் பண்றது மட்டும்தான் என்னோட வேலை. இதெல்லாம் உலக பிரமாண காரியம். இதுல எல்லாம் நான் தலையிடவே மாட்டேன்.
ஐயோ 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 ஐயோ.
நல்ல வேளை காலேஜுக்கு வந்துட்டோம். நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், ப்ரேயர் பண்றேன். இது மட்டும்தான் என்னோட டெய்லி ரொட்டீனாவே இருக்க போகுது. பாருங்க, ம் என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க. எப்படியும் பைபிள் பத்தி தான் பேசுவாங்க. ஹாய் பிளஸி அக்கா, ஹாய் கிரேஸ், ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? என்ன பயங்கரமா பேசிட்டு இருக்கீங்க? யாரு தாவீதை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க? மோசேவை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா?
தாவீதை பத்தி இல்ல, மோசேயை பத்தி இல்ல, ஆர்சிபி வின் பண்ணிருச்சு.
ஓ, ஆர்சிபினா? ஓ, டேய் போய் தானே சொல்ற. அது ரோமன் கத்தோலிக் பைபிள் தானே?
இல்லைங்க.
என்னைய எப்படி ஏமாத்த பாக்குறியா?
இல்லப்பா, அது வந்து பதினெட்டு வருஷமா கவர்மெண்ட்ல அடிச்ச கப்பு. விராட் கோலி தெரியுமா உங்களுக்கு?
கோலியா?
விராட் கோலி.
ஆமாண்ணா, எனக்கு அப்படிலாம் யாரையுமே தெரியாதுண்ணா. கோலியாத்து வேணா தெரியும், அது யாரு விராட் கோலி? அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா.
என்னம்மா நீ கிரிக்கெட்டும் பார்க்கல, நியூஸாச்சும் பார்த்தியா?
நியூஸா? என்ன நியூஸ் அண்ணா?
ஆர்சிபி வெற்றி பேரணியில் பதினோரு பேர் கூட்ட நெரிசலில் இருந்தாங்க.
அதுவா அண்ணா, அதெல்லாம் உலக பிரமாண காரியம். டிவியே உலக பிரமாண காரியம் தெரியுமா? அதெல்லாம் தப்புண்ணா, பார்க்க கூடாது.
இல்ல ஜாய்ஸு, வெறும் ஜபமும் பைபிளும் ப- படிச்சா மட்டும் பத்தாது. உலகத்துல மக்களை பத்தி அக்கறை வேணும், மனிதாபிமானம் வேணும்.
அக்கா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லக்கா. நீங்க ஏதாவது சொல்லி என்னை குழப்பாதீங்க.
அப்படிலாம் இல்ல,
பைபிள் படிக்கணும், ப்ரேயர் பண்ணணும், இது மட்டும்தான் கலையே.
உலகத்தை விட மனிதாபிமானம் ரொம்ப முக்கியம் ஜாய்.
அப்படிலாம் இல்ல, நீங்க ஏதாவது என்னை போட்டு குழப்பாதீங்க. போங்கக்கா, நான் பைபிள் படிக்கணும், ப்ரேயர் பண்ணணும், இது மட்டும்தான் என்னோட வேலையே.
சரி வாங்க, இன்னைக்கு பக்ரீத், எல்லாரும் போய் சாப்பிடுவோம். இன்னைக்கு அதுவும் மெஸ்ல சாப்பிட்டா நல்லா இருக்காது. அப்புறம் கூர்பானி கொடுத்த ஆடுலாம் ரொம்ப பாவம். சரி எல்லாரும் சேர்ந்து போவோமா?
சார், இன்னைக்கு பிரியாணி போடலாமா? போயிடலாம் போயிடலாம். தம்பி ரெடியா?
மாப்பாளையத்தில் ஒரே ஒரு பார்சல்.
மாப்பாளையத்துக்கு போயிடலாம், சாப்பிடலாம்.
சரி வாங்க, எல்லாரும் பிரியாணி சாப்பிட போவோம். அண்ணா வாங்க, நீங்களும் வாங்க.
இன்னைக்கு இங்க சிறுபான்மையினருக்காக முஸ்லீம் மக்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் நாங்கள் எல்லாமே போராட்டத்துக்கு போகிறோம். நீங்களும் கூட வந்தால் நல்லா இருக்கும்.
சரி நீங்க போராட்டத்துக்கு போங்க, எங்களுக்கு பிரியாணி தான் ரொம்ப முக்கியம். எந்த பிரியாணி கடைக்கு போகலாம்? தலப்பாக்கட்டு திண்டுக்கல் போமா?
திண்டுக்கல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. வாங்க சேலம் ஆர்ஆர் பிரியாணி போறோம். கொண்டு போய் பிரியாணி போகலாம்.
ஐயா, சேலம் ஆர்ஆர் பிரியாணி வேண்டாம், திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி வேண்டாம், குண்டுபாய் பிரியாணி வேண்டாம், சென்னை ராவுத்தார் பிரியாணி வேண்டாம். எஸ்எஸ் காலனியில என் ஃப்ரெண்டு பாத்திமா வீடு இருக்கு. நம்ம எல்லாரும் போய் பக்ரீத்துக்கு பிரியாணி சாப்பிட்டு வரலாம். வாங்க ஐயா போலாம். ஹலோ ஜாய், வா ஜாய், நம்ம பிரியாணி சாப்பிட போலாம்.
ஏய் சொல்ற என்ன? பிரியாணியா? எங்க?
ஆமா ஜாய், பிரியாணி பக்கத்துல எஸ்எஸ் காலனியில என் ஃப்ரெண்டு பாத்திமா வீடு இருக்கு. இன்னைக்கு வேற பக்ரீத்து, நம்ம போய் பிரியாணி ஒரு கட்டு கட்டிட்டு வந்துடலாம்.
பாத்திமா வீடா? ஏய் முஸ்லீம் வீடா, அதெல்லாம் தப்புடா. நம்மளாம் அதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
சாப்பாடு முக்கியமா வேண்டாமா ஜாய்? அதுவும் பிரியாணி.
ஆஹாப்பா வேணாம், அதெல்லாம் தப்பு. எங்க அப்பா வேற சொல்லி கொடுத்துருக்காரு, நான் வேற யார் கூடயும் சேர மாட்டேன். பைபிளும் ஜபம் மட்டும்தான் என்னோட வேலையே. இதெல்லாம் உலகப்பிரமான காரியம்டா.
ஜாய் இங்க பாரு, வாய் வழியா செல்ற எதுவுமே மனுஷனை தீட்டுப்படுத்தாது.
நீ ஏதாவது சொல்லிட்டே இருப்ப, போ, நான் வரல.
வாயில இருந்து வர்ற வார்த்தை தான். சரி போப்ப ஜாய், எங்களுக்கு பிரியாணி தான் முக்கியம். வாங்க நண்பர்களே, நம்ம போலாம்.
அண்ணே போராட்டமா? என்ன போராட்டம் அண்ணே?
ஆ இங்கே இஸ்லாமியெல்லாம் சேர்ந்து சிறுபான்மையினருக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. சில நலத்திட்டங்களுக்கு எதிர்பார்த்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம கலந்து இல்லாமல் போயிட்டதில்
அண்ணா அதெல்லாம் உலகப்பிரமான காரியம்ண்ணா, அதெல்லாம் போகவே கூடாது. நம்ம நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
ஆ ஏன்
பைபிள் படிக்கணும், ப்ரேயர் பண்ணணும்ண்ணா. அது மட்டும்தான் நம்ம வேலை. போராட்டத்துக்கெல்லாம் போக கூடாதுண்ணா.
ஆ திருமறையில் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. சமுதாய பணி முக்கியமான பணி. இயேசு கிறிஸ்துவே அதான் செஞ்சிருக்காரு.
அண்ணா நீங்க ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்கண்ணா. அவனுங்க பிரியாணி சாப்பிட போறானுங்க, நீங்க போங்க, போராட்டத்துக்கு போங்க. அதெல்லாம் தப்பு தெரியுமா?
அடப்போ, நீ பைபிளே படி போமா.
போங்கண்ணா. மலரக்கா எப்படி இருக்க?
ஜாய் எப்படி இருக்க?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் ஜாய், நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேக்கா.
என்ன ஜாய் சோதனையா வேதனையா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆமாக்கா, ரொம்பக்கா. காலையில இருந்துக்கா பஸ்ல ஏற பஸ்ல சண்டை போடுறாங்க.
என்னாச்சு?
அதுல ஒருத்தவங்க நீ ஏன் கேட்க மாட்டேங்கிறன்றாங்க. அதெல்லாம் தப்பு தானே நம்ம போய் கேட்கறது. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்குள்ள வந்தா கிரிக்கெட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்கக்கா. அதுக்கப்புறம் எப்படி பேசுவாங்க, சே அதெல்லாம் தப்பு தானே. அதுக்கப்புறம் இங்கிட்டு மெஸ் பக்கம் போலான்னு பார்த்தா எல்லாருமே முஸ்லீம் வீட்டுல போய் பிரியாணி சாப்பிட போறாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம். அதுக்கப்புறம் போராட்டத்துக்கு போறாங்களாம். இவங்கெல்லாம் எந்த வேலைக்கு வந்தன்றதவே மறந்துட்டாங்க அக்கா. இங்க வந்ததே பைபிள் படிக்கவும் ப்ரேயர் பண்ணவும் மட்டும்தான். அதை தவிர எல்லா வேலையுமே பண்றாங்க அக்கா இவங்க.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஓ சரி.
நீங்க ஏன் திருமறை படிக்கிறீங்கன்னு இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன். நாம திருமறை படிக்கிறதே பிறருக்கு நல்வாழ்வு கொடுப்பதற்காக, நம்மளை இழப்பதற்காக தான் நாம திருமறையை படிக்கிறோம். திருமறையை படித்தால் மாத்திரம் போதாது, திருமறையின்படி நடந்து அதில் உள்ள நல்ல நெறிகளை கற்றுக்கொண்டு நாம வந்து நீதியை நிலைநாட்டுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நன்றி.
உலகக்காய் நான்
நான் வாழ ஒரு மனது துடிக்கையிலே உள்ளுக்குள் கரைப்பட்ட மறுமனது மறுத்ததையா,
உலகுக்காய் நான் வாழ ஒரு மனது துடிக்கையிலே, உள்ளுக்குள் கரைப்பட்ட மறுமனது மறுத்ததையா. இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவே, இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவே. பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் அவர் வாழ வேண்டும். எனிலே சுதினம் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும்.